நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அதை இப்போ இங்கே எக்மோருக்கு கொண்டு வந்து எக்மோரில் சிலையை வைக்கணும் சங்கத்தில்.
ம். இங்க சங்கத்துல. ம்.
ஆனால் அதை ஒரு ரூமில் போட்டு பூட்டிட்டாங்க.
சரி.
கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு, அதை பற்றி பேசிய பேச்சே வரல.
ம்.
அப்போ எஸ்ஆர் நாச்சியுடைய சொந்தங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுறாங்க.
ம்.
எஸ்ஆர் நாச்சி சிலை திறந்தோம், அதை சிலையை எங்கே நீங்கள் வை வைக்காமல் இருக்குது, உடனே வைங்க உடனே வைங்க, அண்ணாச்சி பிறந்த நாள் வருது, இருபத்தாறாந்தேதி பிறந்த நாள் வருது, நாங்கள் அந்த சிலைக்கு ஒரு மாலைகளை போட்டு கும்பிடணும் அப்படின்னு அவங்க சொந்தங்கள் எல்லாம் ஃபோன் பண்ணிட்டாங்க. அப்போ நான் இப்போ நான் பொறுப்பில் கிடையாது, இருந்தாலும் சந்திரன் ஜெயபாலுக்கு ஃபோன் பண்ணி என்ன சந்திரன் ஜெயபால் என்ன விஷயம்னு, இன்னும் சின்ன சிலை வைக்காமல் இருக்கல எதுக்குன்னு, நீங்கள் பெரியசாமிகிட்ட பேசுங்க ஆனார்.
ம். ம்.
உடனே பெரியசாமிக்கு போட்டேன்.
ம்.
அது நம்ம உட்காந்து பேசுவோம்.
ம்.
அதாவது அவர் பேசலையே வந்து அதில் அவருக்கு வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லைங்கிற மாதிரி இருக்குது.
ம். சரி.
உடனே நான் சந்திரன் ஜெயபால் சொன்னேன், நீங்கள் செயலாளர், செயல்பட வேண்டியவர் செயலாளர், நீங்கள் வந்து சிலைக்குரிய ஏற்பாடு பண்ணி உடனே வேலையை ஆரம்பிங்க.
ம். ம். ம்.
நம்ம சொல்லிட்டோம்ல எந்த இடத்துல வைக்கணும்னு ஏற்கனவே பேசி க கமிட்டியில் முடிவு பண்ணி தான் செய்கிறோம், நீங்கள் வேலையை பாருங்கள்.
ம்.
உடனே அவர் ஆட்டில் வச்சு வேலையை பார்த்தாரு.
சரி.
வேலையை பார்த்த உடனே அது எங்கே வேலை செய்கிறாங்கன்னு ஏதோ அவருக்கு தகவல் போய் அந்த வேலை செஞ்சவங்கெல்லாம் திட்டி அவங்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தனை அடிக்க கூட செஞ்சுட்ருக்காரு.
ம். ம்.
அடிச்சு முதல்ல எவன்டா வேலை வேலை செஞ்சது போங்க வெளியே என்று சொல்லி திட்டிட்டார்.
ம். ம். ம்.
நாங்கள் நான் அப்போ நானும் சந்திரன் ஜெயபாலும் எங்கே இருக்கோம்னா, நம்ம வில்லிவாக்கத்தில் ஒரு நம்ம ஆள் ஒருத்தர் தூக்கு போட்டு செத்துட்டார்.
ம். சரி.
அதை பற்றி கே இது போலீஸ் ஸ்டேஷனில் கேஸு, அந்த இதில் ஸ்டேஷனில் வேணும்னு இன்ஸ்பெக்டர்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம்.
சரி. சரி.
அப்போ அங்கேருந்து ஃபோன் வருது.
ம்.
இப்படி ஆனோடனே இவர் சந்திரன் ஜெயபால் பெரியசாமிக்கு ஃபோன் பண்ணுறாரு. சந்திரன் ஜெயபாலை அவர் பேசின வார்த்தைக்கு அளவே கிடையாது.
ம். ம்.
நான் எப்போ உன்னையாட உன்னையாட வைக்க அப்படி இப்படி பேசுறாரு.
சரி.
உடனே நான் பக்கத்துல அதை லைட்டாக கேட்டுட்டு தான் இருக்கேன்.
சரி.
அதன் பிறகு நான் உடனே சந்திரன் ஜெயபால்கிட்ட சொன்னேன், நம்ம வைக்கணும்னு முடிவு பண்ண, இவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, அப்படிலாம் பேசி பேசணும்னு ரொம்ப வருத்தப்படுறாரு.
ம். ம்.
உடனே நீங்கள் உடனே ஒரு கமிட்டி கூட்டத்தை உடனே கூட்டுங்க, கூட்டி கமிட்டியில் வச்சு போய் முடிவு பண்ணுங்க, நீங்கள் தான் செயலாளர், உடனே கமிட்டி கூட்டத்தை கூட்டி உடனே முடிவு பண்ணுவோம் என்னன்னு சொல்லி உடனே மறுநாளே ஒரு கமிட்டி கூட்டத்தை போட்டு அந்த கமிட்டி கூட்டத்துலேருந்து வந்து இந்த நம்ம சிலை இங்கே வைக்கணும்.
ம். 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 ம்.
நேற்று வைக்கிறதுக்கு வந்தாக்கா பெரியசாமி வந்து விரட்டியிருக்காரு.
ம்.
அவர் இப்போ வார்த்தைகளை தவறெல்லாம் விட்டு பேசுறாரு. அப்போ சொல்லுவேன், என் வாயில வார்த்தை வருமா, நான் பேசுவேனா, நான் அப்படிலாம் பேசுவேனா, ஐயோங்கிறாரு.
ம். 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 ம்.
அண்ணாச்சி நீங்கள் பேசுறத நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்,
ம்.
சும்மா நீங்கள் வந்து இப்படிலாம் பேசாதீங்க.
ம்.
சரி அண்ணாச்சி சிலை இங்கே வைக்கலாமா வைக்கிறாது எல்லாம் முடிவு பண்ணுங்க, எல்லாம் வைங்க வைங்க வைங்கன்னாங்க.
ம்.
ஒன்று வைங்க ஒன்று வைங்கன்னாங்க.
ம்.
ஒன்று மறுநாள் வேலையை ஆரம்பித்து அண்ணாச்சி சிலையை அங்கே வைக்கிறோம்.
சரி.
என்ன இதுதான் இன்னைக்கு வரையும் அந்த சிலை இருக்குது.
இன்னைக்கு நிக்குது அந்த சிலை. ம்.
என்ன அவங்க வீடுகள்லாம் இப்போ இப்போ அண்ணாச்சி பிறந்த நாளில் அண்ணாச்சி பிறந்த நாள் அண்ணாச்சி இறந்த நாட்களில் மரியாதை பண்ணுறோம்.
சரி.
ஆக இப்படிப்பட்டவர் தான் பெரியசாமி.
ம்.
அண்ணாச்சி மேலே என்ன விரோதம்னு அவருக்கு தெரில, எனக்கு தெரில.
சரி. சரி.
ஆனால் அண்ணாச்சியே வந்து இப்போ அந்த மண்டபத்தில் பேசுகிற பேச்சு, அதுக்கு மேலே சிலை வைக்க கிடையாது நீ பேசுகிற பேச்சு, இதெல்லாம் அந்த கமிட்டி உறுப்பினர்கிட்ட கேட்டால் தெரியும்.
ம்.
என்ன
சரி.
அதன் பிறகு சிலை வைக்கப்பட்டது, எல்லாமே செஞ்சோம். இது பண்ணி அதுக்கப்புறமா வந்து அடுத்த எலெக்ஷன் வந்துச்சு.
சரி.
எலெக்ஷனில்
ம்.
வந்து எல்லாம் வந்து நீங்கள் தான் நீங்கள் தலைவராக வரணும்,
ம்.
அவரை வந்து முன்னாடி தலைவராக வரக்கூடாது இன்னும் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் என்கிட்ட வந்து பேசுகிறாங்க.
ம். சரி. சரி.
இல்லை வேண்டாம்பா அவரே இருக்கட்டும், ஆனால் ஒத்துக்கவே இல்லை யாரும்.
ம். சரி.
கடைசியில் நான் இதில் முக்கியமான செயல்பட்டவர் பெரியசாமியும் இப்போ இவர் சந்திரன் ஜெயபால்.
ம். சரி.
ஆக அதன் பிறகு தான் நான் அடுத்த எலெக்ஷனில் நான் நின்று தலைவராக வந்து அந்த அளவு சங்கத்தையுமே இன்னைக்கு அந்த இந்த மாடி கட்டுறதை போய் பார்த்தீங்கல்ல, என்ன சங்கத்து சங்கத்தை மேல் மேல் நோக்கி செல்லுகின்ற அளவிலே சங்கத்தை உண்டாக்கிட்டு இருக்கிறேன்.
பார்த்தேன் பார்த்தேன். ஆமா. சரி.
அதே போல் என்ன பண்ணோம், அந்த டைமில் தான் வந்து இடம் வாங்கினோம்.
ம். சரி.
இடம் வாங்கிறதுல கையில் இருந்தது ஒரு கோடியே எண்பது லட்சம்.
ம். சரி.
அந்த இதில் என்ன பண்ணோம்னா அந்த இடம் வாங்கினது
இல்ல, இந்த ஒரு கோடி எவ்வளவு சொன்னீங்க?
ஒரு கோடி எண்பது லட்சம்.
எண்பது லட்சம் அன்னைக்கு வந்து அவர் பதவி விட்டு போகும்போது இருந்ததோ?
அந்த இருந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
சரி.
அன்னைக்கு நாங்கள் வைக்கேஜில் இருந்த இடம் இவ்வளோ ஒன்று ஒன்று எண்பது. அன்னைக்கு இப்போ அங்கே செயலாளராக இருந்தது ராஜ்குமார்.
சரி.
ராஜ்குமார்கிட்ட கேட்கல வந்து என்னாச்சு இவ்வளோ தான் இருப்பது நீ கொண்டு காட்டினார்.
சரி.
அவர் இருக்கையில் அந்த அளவு இருந்திருக்காது.
ம்.
அவர் போனதுக்கு பிறகு தான் அந்த இடத்த வாங்குகிறோம்.
ஓ, அவர் விட்டு போய் கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் கழித்து.
ஒரு ரெண்டு ஆண்டு கழிச்சு தான் அதை இடத்த வாங்குறோம்.
சரி.
அது ரெண்டு ஆண்டு வருமானம் வந்துட்டு இருக்கும்.
ம்.
எங்கள் அப்பா இருந்த காலத்தில் ஒன்று ஒன்று எண்பது வச்சுருந்தாரு, ஒன்று எண்பது வச்சுருந்தாரு இன்னும் சொல்லியிருந்த இந்த சந்திரசேகர் இவங்க அப்பா வந்துட்டாருன்னா சங்க அவர் தலைவராக இருக்கையில அவர் காரில் போவார்.
ம். ம். ம்.
காரில் போய் ஸ்கூலில் போய் இறங்குவார்.
ம்.
இறங்கிட்டு திரும்பி வந்துடுவார், வர்ற வர்றாரு. மறுநாள் பையனை அனுப்புவார்.
ம்.
அப்பா காரில் வந்ததுக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுங்க நீ வாங்கிட்டு வந்துடுவார்.
ம்.
அது செலவு கணக்கில் எழுதப்படும்.
ம்.
என்ன அவர் அவர் தலைவராக இருக்கிறதுல அந்த அந்த அளவு தான் வந்து சங்கத்தை.
ம். ஓ, அவர் தலைவராக இருக்கப்போ அங்க இருந்து போற கார் ரெஸ்பான்ஸும் வாங்கிடுவார்.
ஆமாம், அது வந்து அவங்க பையன் போய் வாங்குவார்.
ம். சரி.
அவர் பைக்கில் போவார், பையன் போய் பைக்கில் போய் வாங்கிட்டு வந்துடுவார்.
ம்.
அந்தளவு ஒரு நல்ல நல்லவர்கள்.
சரி. சரி.
நான் இன்னைக்கு வரையும் சங்கத்தில் எல்லாரும் டிஃபன் டிஃபன் வாங்கிலாம் கொடுப்போம்.
ஆ. ம்.
நான் என்றைக்கோ ஒரு நாள் என்றைக்கோ ஒரு நாள் டிஃபன் சாப்பிட்ருவேனே தவிர மிச்சமே நான் டிஃபன் சாப்பிட மாட்டேன்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் டிஃபனில் இது பிரியாணி வாங்கி கொடுப்போம்.
ம்.
அந்த பிரியாணி நான் இதுவரையும் சாப்பிட்டதில்லை. நான் எல்லாத்துக்கும் வாங்கி கொடுப்பேன். இங்கேயும் பெரம்பூர் சங்கத்துலேயும் அதான் எல்லா சமையல்லாம் இங்கே நடக்கும், எல்லாமே எல்லாத்துக்கும் கொடுப்போம்.
ம். சரி.
ஆனால் நான் மட்டும் வீட்டில் போய் தான் சாப்பிடுவேன்.
ம்.
என்ன ஆக நான் எந்த வகையிலும் பொது சொத்தை அபகரிக்க வேண்டும் என்கின்ற முடிவை செய்தவன் இல்லை.
ம். ம்.
பொது சொத்து குலநாசம்.
ம். ம்.
பொது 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 சொத்து, அதாவது பொது சொத்தும் சரி, தெய்வ க தெய்வ சொத்தும் வந்து குலநாசம். என்ன அது ரெண்டையுமே வந்து நம்ம செய்யக்கூடாதுங்கிறது மனசில் வச்சுருக்கிறேன்.
சரி.
என்ன அந்த அளவு தான் வந்து என்னுடைய செயல்பாடுகள் இருக்குமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் பொது சொத்துலேருந்து நம்ம எடுக்கணும், நம்ம எடுத்து நம்ம வந்து நக்கி பார்க்கணும் என்ன நினைக்கிறது கிடையாது.
ம்.
நான்
சரி. சரி நாச்சி, இப்போ நீங்க நெல்லை நாடார் சங்கத்துக்குள்ள வந்தீங்க. ஆஹ் ஒரு ஒரு முறை நீங்க வந்து எந்த பதவியிலும் இல்லாம எஸ்ஆர் அண்ணாச்சி காலத்துல செக்ரட்டரியா இருந்தீங்க, அதுக்கப்புறம் செக்ரட்டரியா இல்லாம வெளியில இருந்தீங்க. இருந்தும் ஒருவரை தலைவராக உருவாக்கியிருக்கீங்க. உருவாக்குனதுக்கு அப்புறம் நீங்க தலைவராக வந்ததுக்கு அப்புறம் திருப்பி நெடுமா நீங்க தலைவராக வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகளோ பதினொன்று பதிமூணு ப பன்னெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து எலெக்ஷனே நடக்கல.
பதினெட்டு பதினெட்டு ஆண்டுகள்
அது ஏன்?
ஒம்பது ஒம்பது வருஷம் ஒம்பது வருஷம் தான், ஒம்பது ஆண்டுகள்
ஒன்பது ஆண்டுகள். சரி, ஓகே, ஒன்பது ஆண்டுகள். இப்போ நம்ம
பொது பொதுக்குழு வச்சு பேசி பொதுக்குழு எல்லாம் ஏற்றுக்கிட்ட தான் அதை கடைபிடிச்சோம்.
ம் எல்லாரும் சேர்ந்து நிர்வாக நிர்வாக அங்க பொதுக்குழுவிலே முடிவு பண்ணிடுறீங்க.
ஏன்னா பொதுக்குழு வச்சு பேசி தான் அதை வந்து முடிவு பண்ணுமே தவிர பொதுக்குழுக்கு தெரியாமல் நான் எதுவும் பண்ணதில்லை.
சரி.
பொதுக்குழுல வச்சு பேசணும், பொதுக்குழுல பேசி பேசி தான் எல்லாம். எனக்கு அது வந்து ஒன்று சொல்கிறேன்,
ம்.
நான் நிர்வாகத்தில் எல்லாம் பத்து ஏக்கர் இடம் வாங்கினோம்.
சரி.
இந்த பத்து ஏக்கர் இடம் ரெண்டு ரெண்டு கோடியே பத்து லட்சம்.
ம். ம்.
அதாவது ஒரு ஏக்கர் வந்து இருபத்தோரு லட்சம் இருபத்தோரு லட்சம் தான் பேசி வாங்கினோம்.
ம். சரி.
அதுவும் எவ்வளோ இடங்கள் பலர் வந்து எங்களுக்கு எனக்கு காட்டினாங்க, என்ன என்னுடைய சொந்தங்கள் கூட இடங்கள்லாம் காட்டினாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த இடங்கள்லாம் வாங்கலை.
ம். சரி.
நான் வந்து பெரியசாமியோடு நெருக்கமான ஒரு தொடர்பு உள்ளவர் ஒருத்தர்.
ம்.
அதாவது யாருன்னா நம்ம ஜேம்ஸு, வில்லிவாக்கம் ஜேம்ஸு.
ம். ஓகே.
அவரும் அந்த இடத்த கொண்டு காட்டினார்.
ம்.
இப்போ வாங்கியிருக்கிற இடத்த அவர் கொண்டு காட்டினார்.
சரி.
காட்டேஜில் என்ன சொல்லி வாங்க கொண்டு காட்டினா பதினஞ்சு லட்ச ரூபா இந்த இடம் இடம் பாருங்க சொல்லி எங்களை கொண்டு காட்டினார்.
சரி. ம். சரி.
அவரும் கூட வந்தார்.
ம்.
அவரும் கூட வந்து இப்போ காட்டி நேராக பார்ட்டியை போய் பார்த்தோம்.
சரி.
பார்ட்டியும் ஒரு நாடார்.
சரி.
அப்போ எங்கே அவர் இது நம்ம அண்ணா நகர் இந்த கோயில் இருக்கு பார்த்தீங்களா,
ஐயப்பங்களா?
ஐயப்பன் கோயில்.
ஆ.
ஐயப்பன் கோயிலுக்கு இப்போ பக்கத்தில் ஒரு ஆஃபீஸு.
சரி.
அப்போ அவங்க கூப்பிட்டு போனார்.
ம்.
அவங்க கூப்பிட்டு போனோடனே அவர்கிட்ட போய் உட்காந்து பேசணும்.
சரி.
பேசையில் அவர் என்ன சொன்னார், யார் உங்களுக்கு பதினஞ்சு லட்சம்னு சொன்னது?
ம்.
முப்பது லட்ச ரூபா அந்த இடம்,
அப்படியே டபுள் சொல்றாரு.
முப்பது லட்ச ரூபா இடம்.
ம்.
இவனையும் வச்சு தான் பேசுறாரு. சரி, இவனும் இருந்தான்.
ம். யாரு?
யார்?
ஜேம்ஸ்.
ஜேம்ஸும் இருந்தாப்புல.
சரி.
அவனையும் வச்சுக்கிட்டு தான் பேசினார்.
ம். ம்.
பேசி இந்த இடம் முப்பது லட்ச ரூபா நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
ஒன்று நான் சொன்னேன், அண்ணாச்சி நாங்கள் பதினஞ்சு லட்ச ரூபா தான் கூப்பிட்டு வந்தாங்க.
ம். ம்.
நீங்கள் வேணால் ஒரு நீங்கள் சொல்கிற ஒரு பதினெட்டு லட்சம்னா கொடுத்துருவோம்.
ம்.
அவரை வச்சு தான் பேசுவோம், பதினெட்டு லட்சம் கொடுத்துருவோம்.
ம்.
நீ கொடுங்க, இல்லை கொடுக்க முடியாது.
ம்.
சரி, அப்புறம் என்ன சொன்னேன், என் விசிட்டிங் கார்டை கையில் கொடுத்துட்டு, சரி நீ ஏதாவது இருந்தீங்கன்னா என்கிட்ட பேசுங்க அண்ணாச்சி, ஏதாவது கம்மி கம்மியாக கொடுக்க முடியும்னா என்கிட்ட பேசுங்க சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
அப்போ ஒரு நாள் ஒரு விஷயமா நானும் இவர் நம்ம சின்னமண்ணாளர் இருக்காங்கல்ல,
ம். ஆமா.
சின்னமண்ணாளரும் ஒரு வேலையாக வெளியே போய் சுற்றிக்கிட்டு இருக்கிற அவர் எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, கொஞ்சம் வந்துட்டு போக முடியுமா அண்ணாச்சின்னாரு.
ம். ம்.
எதுக்கு நான் நம்ம இடம் இடத்த பற்றி பேசுறதுனாரு.
ம்.
சரி நீ போனேன்.
சரி.
போய் நானும் சின்னமண்ணாச்சியும் போகிறோம்.
ம்.
ஜேம்ஸுக்கும் ஃபோன் பண்ணேன், நான் வரல.
ம். ம்.
அப்போ நானும் சின்ன மண்ணாச்சும் நிறையா அவர் போய் உட்காந்து பேசினோம்.
ம்.
பேசல அவர் சொன்னார், இருபத்தஞ்சி லட்ச ரூபா தான் தர்றேன், அஞ்சு லட்ச ரூபா கம்மியாக கொடுக்குறேன்.
ம். ம்.
ஒத்துக்க முடியாது அண்ணாச்சி. நான் பதினஞ்சு லட்சம் கமிட்டியில் பேசிட்டேன், பேசல, அதுக்கு முந்தி பேசலை.
ம். ம். ம்.
ஆனால் பதினஞ்சு லட்சம் பேசிட்டேன்.
ம்.
அப்போ பதினெட்டு லட்சம் உங்கள்கிட்ட கேட்டேன். அப்போ நீ பேசிக்கல அண்ணாச்சி, வேணாம் இருபத்தோரு லட்சம் நீ கொடுக்குறேன் கொடுக்குறேன் அண்ணாச்சி அப்படின்னாரு.
ம். ம்.
இருபத்தோரு லட்சம்.
ம்.
சரி, அப்போ நான் சொன்னேன், சரி நாங்கள் கமிட்டியில் வச்சு பாஸ் பண்ணிவிட்டு கமிட்டியில் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னா வர்றேன் சொல்லிட்டு வந்து நேரே ஆண்டி பண்ணாச்சி தான் வந்து பார்த்தேன்.
ம். ம். ம்.
ஆண்டி பண்ணாச்சி கூப்பிட்டு போய் அந்த இடத்த காட்டினேன்.
சரி.
ஆண்டி பண்ணாச்சி அது ஆண்டி ஆண்டி பண்ணாச்சி சொல்கிறாங்கல்ல, ஆண்டி பண்ணாச்சி கொண்டு போய் சிலர் பேசியிருப்பாங்க.
ம். ம்.
அதாவது நாங்கள் ஆண்டி பண்ணாச்சி தோக்கடிச்சோம், தோக்கடிச்சோம் தான், இல்லை இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்.
ஆனால் அவர் வந்து என் மேலே பாசமானவர்.
ம்.
என்னுடைய கடை இந்த காய்கறி அங்காடியை வந்து திறந்து வைத்தவர்
ம்.
இவர் நம்ம என்னுடைய இனிய தலைவராக நான் ஏற்றுக்கொண்ட அவர் தான். அவர் திறந்தார்.
ம். ம்.
நம்ம இவர் ஆண்டி பண்ணாச்சி தான் வந்து முதல் விற்பனை திறந்து முதல் விற்பனையை தொடக்கி வைத்தவர்.
விற்பனை தொடங்கி வைக்கிறார். ம்.
முதல் விற்பனையை தொடக்கி வச்சவர் அண்ணாச்சி. என் மேலே ரொம்ப பாசமானவர், அண்ணன் மேலேயும் பாசமானவர்.
ம். ம். ம்.
ஊரில் கோசராம் சிலை வைக்கணும்னு வந்து என்கிட்ட நான் ரூபா கேட்டாங்க, கொடுத்தோம்னே.
ம்.
அண்ணாச்சி கேட்டால் எதுங்க இல்லைங்கிற மூணு சிலை இதில் வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மூணு சிலைக்கும் நான் அமௌண்ட் கொடுத்துருக்கேன்.
ம்.
அந்தளவு நான் வந்து எதையுமே அண்ணாச்சி கேட்டு இல்லைன்னு சொன்னது கிடையாது.
சரி.
அந்தளவு அண்ணாச்சி என் மேலே பாசம் வச்சுருந்தாங்க, ஆண்டி அண்ணாச்சி, ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
ம். ம்.
அப்போ அதில் அவங்க பையன் இப்போ ஒருத்தர் இப்போ துணைத் தலைவராக இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பாவை தோக்கடிச்சவங்க
ம்.
நான் விட மாட்டேன் அவங்கள.
ம்.
அவரையே
ம்.
இந்த இடம் பற்றி அதுக்கு வர்றேன், இந்த இடம் பற்றி
ம். ம்.
நம்ம வந்து கமிட்டி கொடுத்து பேசுகிறோம்.
ஏ.
இருபத்தோரு ரூபா கேட்குறாங்க, இப்போ அஞ்சு ரூபா தான் கூப்பிட்டு போனாங்க. ஆனால் இப்போ இருபத்தோரு ரூபா அவர் கேட்குறாரு, முப்பது ரூபா சொன்னார், இப்போ இருபத்தோரு ரூபா நீ கொடுத்துட்றேங்கிறாரு. அப்போ உடனே அதில் க கமிட்டிலேருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் எங்களுக்கு அதில் கொஞ்சம் பக்கத்தில் இடம் வந்தால் பாருங்கண்ணா சொன்னார்.
ம்.
சரி நீ உடனே நான் உடனே சரி பார்த்துறேன்னு சொன்னால் அவர் என்ன சொல்லிட்டாரு, சங்கத்துக்கு தான் இருபத்தொன்று கொடுப்பேன், மிச்சம் இல்லாததுக்கு இருபத்தஞ்சி
ம்.
சொன்னார்.
ம்.
அப்புறம் இந்த இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தது தான் இப்போ நீங்கள் அதில் இப்போ பின்னாடி இருந்த சை சைடில் இருக்கிற இடம் தான் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு முடிச்சது தான்.
சரி.
எல்லாமே வந்து விரும்பி வாங்கினாங்க. அப்போ ஆண்டி பண்ணாச்சி கூப்பிட்டு வந்து இடத்த கொண்டு காட்டுறேன், எப்படியா நீங்கள் வாங்கிருங்க பத்மநாபன் அப்படின்னாரு.
ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் கமிட்டி கூட்டம் போட்டேன்.
ம்.
கமிட்டி கூட்டத்தை போட்டு கமிட்டிலையும் பேசினேன், வாங்கிடலான்னாங்க.
ஓகே.
வாங்கினேன். அதுக்கு பிறகு தான் அந்த இடத்த வாங்குகிறோம்.
ம்.
இதில் அடுத்த பொதுக்குழு நடக்குது.
ம்.
அந்த பொதுக்குழுவில் எல்லாம் போஸ்டர் போட்டு ஒட்டுறானுங்க.
ம்.
யார்? பெரியசாமியுடைய தூண்டுதலின் பேரில் எல்லாம் போஸ்டர் போட்டு ஒட்டுறாங்க.
ம்.
அதில் ஒன்றரை கோடி ரூபா நான் கையாடல் பண்ணிட்டேன்.
ம். அதாவது ரெண்டு பத்துக்கு வாங்கினதுல ஒன்றரை கோடி கையாடல்.
ஒன்றரை கோடி ரூபாய் கையாடல் நடைபெற்றது.
ஆ.
ஒன்றரை கோடி ரூபாய் கையாடல் எங்கள் நிர்வாகம் நீ போட்டு போஸ்டர் ஓட்டுறாங்க.
ம். சரி.
நான் நைட்டில் போய் அங்கே பொதுக்குழு சமாச்சாரம்லாம் பார்த்துட்டு நானும் சந்திரஞ்சீவாலும் காரில் வந்துட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அப்போ மயிலார் பக்கம் அந்த இது எந்த இடம், அதான் மயிலாப்பூர், அது ஒரு ரவுண்டான மாதிரி வரும். அந்த இடத்துல Left corner, அந்த கார்னரில் ஒருத்தன் ஒட்டிக்கிட்டு இருக்காப்புல.
எல்லாம் இந்த லஸ்ஸு. ம். லஸ்கார். ம்.
இப்போ அவர் கமிட்டி மெம்பராக இருக்கார்.
ம்.
ஏன்னா அவன் உடனே கீழே இறங்கினேன்.
ம்.
இறங்கி, தம்பி
ம்.
ஒன்று ஒன்று ஒட்டாதா, ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு ஒட்டு, அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும்.
ம். ம்.
ரெண்டு ரெண்டு ஒட்டிட்டு போ தம்பி.
ஆ.
என்ன அவன் என்னை பார்த்தோன்னா இப்போ நான் வந்து அவனை வந்து வேற ஒன்றும் சொல்ல, ரெண்டு ரெண்டு ஒட்டுறான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம். ம். ஒன்று ஒட்டினவரை ரெண்டு ஓட்ட சொல்றீங்க.
நம்ம ரெண்டு ஓட்டு பக்கத்து பக்கத்துல ரெண்டு ஓட்டுனா தானே இப்போ பளிச்சுன்னு தெரியும் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆ. சரி.
ஏன்னா ஏன்னா ஒன்றரை கோடி அடிச்சிருக்கோம்ல.
ஆ. ஆ.
அப்படி ஒரு சூழ்நிலை.
ஆ. ஆ.
அதன் பிறகு பல சூழ்நிலைகள் நான் பார்க்குறேன்.
ம்.
இடம் வாங்கணும்.
ம்.
இடம் வாங்கி பலர் வந்து வாடகை கேட்டாங்க, கொடுக்கல.
ம்.
ஏன்னா அவனை காலி பண்ண வைக்கிறது கஷ்டம்.
சரி.
ஒருத்தன் பல வந்து கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு வா வாடகைக்கு அந்த இடத்த கொடுத்தோன்னா அவங்களுக்கு காலி பண்ண வைக்கிறது கஷ்டம்.
ம்.
ஆனால் இப்போ இவங்களுக்கு கொடுத்துருக்கோன்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம்னா ஆறாவது வருஷம் ஏழாவது வருஷம் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க இங்கேயே வந்து அடம்பிடிச்சு உட்கார போகிறது கிடையாது.
சரி. ம்.
இந்த மெட்ரோ மெட்ரோ ட்ரெயின் வேலை முடிஞ்சோடனே எல்லாம் காலி பண்ணிடுவாங்க.
ம்.
ஆகலாம் அவங்களுக்கு கொடுத்தோம்.
ம்.
எங்கள் பெரம்பூர் இடத்தையும் அதுக்கு தான் கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆக ஒன்றும் வந்து ஏற்கனவே கேட்டாங்க அவங்களுக்கு கொடுக்கல இவங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்கிறதெல்லாம் தவறு இல்லை.
ம்.
அதாவது கொடுத்து விட்டு ஒவ்வொருத்தையும் காலி பண்ண வைக்கிறது பெரிய கஷ்டம்.
பெரிய பிரச்சனை. ம்.
உங்களுக்கு தெரியாத சமாச்சாரம் கிடையாது.
ஆமா.
இதெல்லாம் ஒருத்தவங்ககிட்ட ஒரு இடத்த கொடுத்துட்டு
இது அப்போ அக்ரிமெண்ட் சிக்ஸ் இயர்ஸ்னா சிக்ஸ் இயர்ஸ், டென் இயர்ஸ்னா டென் இயர்ஸ் முடிஞ்சோடனே போயிட போறாங்க.
அதே போல் நம்ம இப்போ இது நம்ம இடம் இருக்குது இல்லையா, எக்மோர் இடம், இப்போ அஞ்சு ஏடிக்கு பில்டிங்காக இருக்குது இல்லை, அந்த பில்டிங்கில் ஃபுல்லாக கடை இருந்துச்சு.
ஆ. ஆமா. ம்.
அவங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு பேசி அவங்க இப்போ அஞ்சு பைசா செலவு இல்லாமல் அவங்கள காலி பண்ண வச்சேன்.
ம்.
ஏன்னா யாருக்கும் அஞ்சு பைசா கொடுக்கல.
ம். சரி.
ஏன்னா நாங்கள் இப்போ எல்லாம் இது பண்ணி முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு கடை போட்டோன்னா அவங்களுக்கு கொடுக்குறோம், இப்போ காலி பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லி தான் அப்படி தான் காலி பண்ணோம்.
ஆ. சரி.
அப்படிப்பட்ட ஒரு நற்செயல் தான் நான் பல பல விஷயங்களை செஞ்சிருக்கேனே தவிர எந்த இதுலேயும் வந்து பொதுக்காசை நக்கி கூட பார்க்கணும்னு நினைக்காதவன் நான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.